அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியாக குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் முதலும் முடிவுமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் உச்சம் பெற்று கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் அமருகிறாருங்க. உச்சம் பெற்று எழுக்கக்கூடிய சூரியன் எழுதிய நிலைவிதியாக எவையெல்லாம் நடக்கப் போகின்றன, அது மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் பதினான்கு பிறகு எந்தெந்த மாறுதல்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் தனாதிபதி குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் இந்த தருணத்தில் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விலக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சூரியன். முதலும் முடிவுமான சூரியன் உச்சத்தில் ஏப்ரல் பதினான்கு முதல் ஒரு மாத காலம் சஞ்சரிப்பார். அப்படி சஞ்சரிக்கக்கூடிய வேலை என்பது முதலும் முடிவுமான சூரியன் உச்சம் பெற்றிருப்பது இனிமேல்தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அற்புதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏனென்றால் சூரியன் முதலும் முடிவுமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான பணிகள்ல நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு விதமான பணிகள்ல மிக சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் வெளிப்படுத்த போகிறார். அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில அலைச்சல் குறைவதற்கும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்குமான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிக அதீதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனின் உச்சம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் உங்கள் கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாது பொதுவாக சூரியன் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சில தொல்லைகள் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. மற்ற இடங்கள்ல நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க சூரியன். பெரும்பாலும் சூரியன் சாதகமாக அமைவது ஒருபுறம் வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக அனைத்து விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் சூரிய திசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய திசைகளோ அல்லது புத்திகளோ நடைபெறும் போது மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போன்று புதன் புக்தியோ அல்லது புதன் திசையோ நடைபெற்றாலும் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியனை பொறுத்தவரைக்கும் சூரியன் தனது பார்வையிலும் சரி மற்ற கிரகநிலைகளின் பார்வையிலும் பகை கிரகமாக சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை பார்க்கிறாருங்க. இந்த நான்கு கிரகநிலைகளும் சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நான்கு கிரக நிலைகளின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாக தான் உள்ளார். பெரும்பாலும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு தனது பார்வை மாறுபடக்கூடிய வேளையில் சூரியன் மட்டும்தான் மிக சிறப்பாக தனது பகை கிரகமாக பார்த்தால் அந்த கிரகங்களும் தன்னை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் உச்சம் பெறுவது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் மிகவும் அபரிவிதமாக பெற்றுத் தருவார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் பெரும்பாலும் சூரியனின் ஆதிக்கம் உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் உட்பட ஆளுமை மிகுந்த பதவிகளை கிடைப்பதற்கான வாய்ப்பை பெற்றுத் தருவாருங்க. அதே போன்று அரசியல் சார்ந்த பணிகளில் ஆட்சி பலமும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் சூரியனின் உச்சத்தால் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் அவற்றில் மனமுடைந்து போகாமல் மீண்டு எழுந்து மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் சூரியனின் உச்சம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. பொதுவாக சூரியன் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும் போது நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள், எதையெடுத்தாலும் தோல்வி போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக இதுவரை சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் நலமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் அலைச்சல் இல்லாமல் துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய தடைகளை விலக்கக்கூடிய வகையில் சூரியனின் உச்சமானது அமைந்திருக்கிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை தகர்த்தெறியக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஒளி கதிர்கள் எப்படி இருளையும் குளிர்ந்த சூழ்நிலையையும் மாற்றுகிறதோ அதே போன்று தற்போது உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு மிகவும் பிரகாசமான எதிர்காலத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மற்ற பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம்.
கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கர்மஸ்தானமாகிய பத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் மிக அற்புதமான வளர்ச்சியை கொடுப்பார். அதில் ஒரு இடமான கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் உச்சம் பெற்றிருப்பது கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் திட்டமிட்டதை விட மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். குடும்ப வருமானம் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கர்மஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் அடுக்கடுக்காக வந்த தொல்லைகள்ல நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது. தடைகள் தாமதங்கள் விலகி மிக சிறப்பான முன்னேற்றத்தை கடகராசிக்காரர்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதை கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக பல்வேறு விதமான பணிகளில் நல்ல முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியனின் சப்தம பார்வை சுகஸ்தானத்தில் மீது பதிவதால் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். பல்வேறு வகையான பணிகளில் ஏற்பட்ட மந்தமான சூழ்நிலைகள் விலகி சுறுசுறுப்புடன் அனைத்து விதமான பணிகளை செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பத்தில் வலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான பணிகளையும் கனக்கச்சிதமாக முடிக்கலாம். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது உழைப்பிற்கு நல்ல விளைச்சல் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை முதலும் முடிவுமான சூரியன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தினமும் காலையில் எழுந்து கடகராசிக்காரர்கள் சூரியனை வழிபாடு செய்யுங்கள். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள் அப்படியே உங்களுடைய வாழ்வில் அனுதினமும் கிடைக்கும்.